Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மட்டன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பண்ணுறோன்னு வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா காயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி கட் பண்ணது ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். எவ்வளோ மட்டனுக்கு? அரை கிலோ மட்டனுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில், தக்காளி ரெண்டு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம், அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், தக்காளி நல்லா வதங்குறதுக்கு. அது வதங்கின வாட்டி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு அரிசி ஊற வச்சாச்சு. அது இந்த பக்கம் வச்சுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அது போட்டு நல்லா இன்னும் வதக்கி விட்டுக்கணும். நான் உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் காட்டுறேன். எல்லாரும் பண்ணுற ரெசிபி தான், நீ என்னம்மா புதுசாக பண்ண போகிற அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால தான் நான் காட்டலை. என்ன சேர்க்குறேன்னு மட்டும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் கண்டிஷன் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி மட்டனை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போது மொதல் வந்து சோம்பு போட்டோம், அப்புறம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டிருக்கோம், சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ மட்டன் அரை கிலோ சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கறி விடுங்க. அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா, மட்டன் சக்தி மசாலா தான் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள், கொத்தமல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். இது வந்து ஆஃப் கேஜிக்கு சிக்கனுக்கு, சாரி மட்டனுக்கு தான் வந்து போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம். இது எல்லாமே போடுறதுனால காரம் வந்து தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெப்பர் போட போகிறோம். பெப்பர் பொடி ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பொடி. இதில் பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாய், தனி மிளகாய் தூள், அப்புறம் மிளகுத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், மட்டன் இப்படி இருக்கும். இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து மட்டன்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து ஒரு ஆறு டு ஏழு விசில் வச்சு நம்ம எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, குக்கர் போ மூடி போட்டு வேக வச்சாச்சு. ஆறு டு ஏழு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கிடலாம். விளக்கிட்டு பார்க்குறேன். விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ மட்டன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மட்டன் பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.